ஜனவரி பன்னிரண்டு வரை யாழ்ப்பாணத்திற்கு ஆபத்து எச்சரிக்கும் நாகமுத்து பிரதீபராஜா. உத்தியோகபூர்வ கையிருப்பில் உச்சம் தொட்ட இலங்கை. நாடாளுமன்றத்தில் ஆட்டத்தை ஆரம்பித்த அர்ச்சுனா எம்பி. வெனிசுலாவில் நடந்தது இலங்கையிலும் நடக்கும் என்பிபி அரசை எச்சரிக்கும் எம்பி. ஹரணி பதவி விலகாவிடில் மக்கள் போராட்டம் வெடிக்கும் மொட்டுக்கட்சி பகிரங்க எச்சரிக்கை. ஆபத்திலுள்ள ஹரணியின் பதவி மஹிந்த வெளியிட்டுள்ள தகவல். பொத்துவிலுக்கு தென்கிழக்காக சுமார் ஐநூற்று எண்பது கிலோமீட்டரில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மையம் இன்று கிழக்கு மாகாணத்தின் கரையோரத்தை நெருங்க உள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். நேற்று புதன்கிழமை யாழ்ப்பாண ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த நான்காம் திகதி இந்தோனேஷியாவின் மேற்கு பக்கமாக வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக காற்று சுழற்சி உருவாகியது. குறித்த காற்று சுழற்சியானது ஆறாம் திகதி கிழக்கு மாகாணத்தை அடையும் என எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் அதன் வேகம் குறைவடைந்து தற்போது நான்கு அமைப்பு காற்றழுத்த தாழ்வு மையமாக மாறியுள்ளது. இலங்கைக்கு தென்கிழக்காக பொத்துவிலில் இருந்து சுமார் ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் காற்றழுத்த தாழ்வு மையம் காணப்படுகின்ற நிலையில் இன்று வியாழக்கிழமை எட்டாம் திகதி கிழக்கு மாகாணத்தை வந்தடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அங்கிருந்து வடமாகாணம் ஊடாக மன்னார் வளைகுடா அல்லது இந்தியாவின் டெல்டா பிரதேசம் என அழைக்கப்படுகின்ற பகுதிகளுக்கு செல்வதற்கான பாதை வடக்கு ஊடாகவே நகர உள்ளது. இலங்கை வரலாற்றின் வடகீழ் பருவக்காற்று காலங்களில் இவ்வாறான காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகினாலும் இருபத்தி ஒரு தடவையாக இந்த நிலை உருவாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இவ்வாறான நிலையொன்று வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட போது அது இலங்கையை பாதிப்புக்கு உட்படுத்தாமல் இந்தியாவின் தென்கிழக்கு மாகாணங்களை அதிகம் பாதித்தது. தற்போது உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மையம் நகரும் பாதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டுகளில் உருவான பாதையை ஒத்ததாக அமைந்துள்ளமை சற்று கவனிக்க வேண்டிய விடயம். வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா மாகாணங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ள வடக்கு மாகாணத்தில் சுமார் அறுநூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றது. கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் எட்டு, ஒன்பது, பத்தாம் திகதிகளில் அவதானத்துடன் இருப்பதோடு யாழ்ப்பாணம் ஒன்பது, பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரண்டாம் திகதிகளிலும் முல்லைத்தீவு எட்டு, ஒன்பது மற்றும் பத்தாம் திகதிகள் அவதானத்துடன் இருக்க வேண்டும்.
தற்போது உருவாகியுள்ள தாழ்வு நிலை புயலாக மாற்றம் பெறாத நிலையில் கிழக்கு மாகாணத்தை அடைந்த நிலையில் புயலாக மாறக்கூடிய தன்மைகள் காணப்படுகின்றது. ஆரம்பத்தில் ஒரு காற்று சுழற்சி வளிமண்டலவியல் மீள் சுழற்சியாக மாறும். பின்னர் காற்று சுழற்சி தாழ்வு நிலையாக மாறி காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறும். அதன் பின்னர் நன்கு உணர்ந்த காற்றழுத்த தாழ்வு மையமாக மாறி பின்னர் புயலாக மாறுவதே வழமையான செயற்பாடு. கிழக்கு மாகாணத்தை ஏற்கனவே வந்தடையும் என எதிர்பார்க்கப்பட்டாலும் மணிக்கு ஒன்பது கிலோமீட்டர் என்ற வேகத்தில் நகர்வதன் காரணமாக இன்றைய தினம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை கிழக்கு கரையை வந்தடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் தரவுகள் தெரிவிக்கின்றன. இதன்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் இறுதியில் இலங்கையின் உத்தியோகபூர்வ மொத்த கையிருப்பு ஆறாயிரத்து எண்ணூற்றி இருபத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாத இறுதியில் பதிவான ஆறாயிரத்தி முப்பத்தி நான்கு மில்லியன் டாலர் கையிருப்புடன் ஒப்பிடுகையில் பதிமூன்று தசம் ஒரு சதவீத அதிகரிப்பாகும். அத்தோடு உத்தியோகபூர்வ கையிருப்பின் முக்கிய அங்கமான அந்நிய செலாவணி கையிருப்பானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதத்தில் காணப்பட்ட ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு மில்லியன் டாலர்களிலிருந்து கடந்த டிசம்பர் மாதம் ஆறாயிரத்து எழுநூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் டாலர்கள் வரை பதிமூன்று தசம் மூன்று வீதத்தினால் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவரது ஆசனத்தை மாற்றுமாறு சபாநாயகரிடம் நேற்று அவசர கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தன்னை தகாத வார்த்தைகளால் திட்டியதாகவும் அர்ச்சுனா குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனது தாயாரை கொச்சப்படுத்தி மிக மோசமான வார்த்தைகளால் திட்டியதாக அர்ச்சுனா ராமநாதன் சபையில் தெரிவித்துள்ளார். இனிமேலும் அவருக்கு அருகில் அமர்ந்து என்னால் சபையில் இருக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவரது ஆசனம் மாற்றப்படாவிட்டால் சபை நடவடிக்கைகளின் போது அவருக்கு ஏதேனும் நேர்ந்தால் அதற்கு நான் பொறுப்பல்ல என்று அர்ச்சுனா எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை நாடாளுமன்ற வரப்பிரசாத குழுவிலிருந்து உடனடியாக நீக்குமாறும் அவர் வலியுறுத்தினார். வெனிசுலாவில் நடந்தது இலங்கையிலும் நடக்கக்கூடும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சபையின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச எச்சரித்துள்ளார். நாட்டின் கலாச்சாரத்தை மறந்து மேற்கத்திய தேவைகளுக்கேற்ப என்பிபி அரசு தொடர்ந்தும் செயற்படுமானால் இந்த நிலை ஏற்படும் என்றும் நாமல் குறிப்பிட்டுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாடப்புத்தகத்தில் உள்ள விடயங்கள் தெரியவில்லை எனில் நாட்டு மக்களை பற்றி இந்த அரசாங்கம் அப்படி புரிந்து கொள்ளும். கலாச்சாரம், ஆன்மீக பண்பாடு இன்றி நாடு ஏனோ தானோ என்று சில மேற்கத்திய நாடுகளின் தேவைகளை நிறைவேற்றும் வகையில் பயணிப்பது ஆபத்தானது.
ஏனெனில் நாடொன்றுக்கு வந்து விமானத்தில் ஜனாதிபதியை கொண்டு சென்றது போன்று எமது நாட்டிலும் நடக்கக்கூடும். நாட்டின் சட்டம் அனைவருக்கும் சமம் என கூறப்பட்டாலும் ஆளும் கட்சிக்கு வேறுபட்ட விதத்தில் செயற்படும் நிலையே காணப்படுகின்றது. இதேவேளை பிரதமர் உடனடியாக பதவி விலக வேண்டும், கல்விக்கு ஏற்பட்டுள்ள சீரழிவு தொடர்பிலேயே அவர் பதவி விலக வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கல்வி அமைச்சராகவும் பிரதமராகவும் பதவி வகித்து வரும் ஹரணி அமரசூரிய உடனடியாக கல்வி அமைச்சர் பதவியிலிருந்து விலகாவிடின் நாடளாவிய ரீதியில் மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ஒரே நபர் பிரதமர் பதவியையும் கல்வி அமைச்சர் பதவியையும் ஒரே நேரத்தில் வகிப்பது அரசியல் நெறிமுறைக்கு நிர்வாக ஒழுக்குக்கு முரணானது. குறிப்பாக கல்வித்துறை தற்போது பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு வரும் நிலையில் அதற்கான முழு கவனமும் பொறுப்பும் அவசியமாகும். கல்வித்துறையில் தீர்க்கப்படாத பிரச்சினைகள், ஆசிரியர் நியமனம், பல்கலைக்கழக நிர்வாக விவகாரங்கள் மற்றும் மாணவர்களை பாதிக்கும் கொள்கை முடிவுகள் தொடர்பில் அரசின் செயற்பாடுகள் மக்களிடையே பெரும் அதிருப்தியை உருவாக்கி வருகின்றது. இந்த நிலை தொடருமானால் மக்கள் தங்களது அதிருப்தியை வீதியில் வெளிப்படுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அரசு மக்களின் குரல்களை கேட்காவிட்டால் மக்கள் தங்கள் உரிமைகளை பெற போராடுவதை தவிர வேறு வழியில்லாமல் போவார்கள். அதற்கான முழு பொறுப்பும் அரசின் மீதே இருக்கும். கல்வி அமைச்சு பொறுப்பை முழுமையாக கவனிக்கக்கூடிய தனி அமைச்சரை நியமிப்பதே தற்போதைய சூழ்நிலைக்கு ஏற்ற தீர்வாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய பதவி விலக வேண்டும் என தாம் கூற மாட்டோம் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நேற்று ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் பதவி விலகல் குறித்து அழைப்பு விடுப்பது தமது நிலைப்பாடு அல்ல என்றும் அவர் கூறியுள்ளார். அரசின் செயற்பாடுகள் மற்றும் நாட்டின் நிலை குறித்து பொறுப்புடன் அணுக வேண்டும் எனவும் ஜனநாயக முறையில் தீர்வுகள் தேடப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தரம் ஆறு மாணவர்களுக்குரிய ஆங்கில பாடப்புத்தகத்தில் வயது வந்தோருக்கான இணையதளங்கள் ஒன்றின் முகவரி அச்சிடப்பட்டிருந்த விவகாரம் இலங்கை அரசியலில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் கல்வி அமைச்சு பதவியை வகிக்கும் பிரதமர் பதவியை விலக வேண்டும் என பல தரப்புகளும் வலியுறுத்தி வருகின்றார்கள். அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையையும் கொண்டு வரும் நடவடிக்கையில் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி களமிறங்கியுள்ளது. இது தொடர்பில் மஹிந்த ராஜபக்சவிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போதே அவர் இந்த பதிலை அளித்துள்ளார்.